பாராட்டு, இந்த பாராட்டு ரொம்ப முக்கியம். இந்த பாராட்டு எந்த இடத்துக்கு வரேன்னா, நீங்க சொன்னாங்கல்ல, இன்னைக்கு பெண்கள் வந்து புற வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, நிறைய இடத்துக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இன்னைக்கு சமூகமே கொண்டாடுது, அக்னி சிறகை அப்படின்னு சொல்லுது. பெண்கள் வேலைக்கு வந்துட்டா பெருசுன்னு சொல்லுது. ஆனால் பாத்திரம் விளக்குற ஆணை பாராட்டுறதுக்கு சமூகம் இல்லை, வீட்டில் இருக்க மனைவியே ரெடியா இல்லை. இன்னைக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க, நான் இதெல்லாம் பார்த்துக்கு ரெடி ஆயிட்டேன். ஒன்றும் இல்லை, இந்த இந்த அரங்கத்தில் அவர் இவ்வளோ நேரமாக பக்கத்தில் குழந்தைய உட்கார வச்சு பொம்மையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசிகிட்டே இருந்தார். சரிங்களா? அது சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு அது ஒரு சமூக மாற்றம். அது ஒரு எண்பதுகளில் அப்பா செய்யவே மாட்டார், அம்மா மட்டும் தான் செய்வாங்கன்றதில்ல. இல்லை, இன்னைக்கு அப்பாக்கள் செய்ய ரெடி ஆயிட்டாங்க. அதை அம்மாக்கள் தயவு செய்து கைதட்டி வரவேற்றா மட்டும்தான் நான் நிறைய அப்பாக்கள் உருவாவாங்க. மூணாவது முக்கியமான விஷயம், ஆண் எதிர்பார்க்குற மிக முக்கியமான விஷயம், நல்லா கவனிச்சுப்பாங்க. எல்லா ஆணும் சொல்லுவாங்க, சார் பொண்டாட்டி சண்டை போட்டா என்ன சார், நாலு சவத்துக்குள்ளே போய் காலில் விழுந்துடலாம் சார் அப்படிம்பாங்க. அவனுக்கு நாலு சவத்துக்குள்ள மரியாதை தேவையில்லை சார், அவனுக்கு பொது மரியாதை தேவைப்படுது. சமூகத்திலே பொது இடத்துல ஒரு மரியாதை அவனுக்கு ரொம்ப முக்கியமான மரியாதையா இருக்கு. ஆண் அதற்காக தான் வாழ்றான். சமூகம் ஆண் அப்படியே தான் பார்த்துட்டு இருக்காங்க. சொன்னாங்கல்ல, அழுக அழுகக்கூடாது, ஆம்பளை போய் எப்படி அழறது அப்படின்னு சொல்லி. எவ்வளோ எவ்வளோ பெரிய வலியான விஷயம் தெரியுமா அது? என்னால் அழக்கூட முடியாது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வலி ஆணுக்கு. நாலாவது மிக முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன், ஒரு அன்கண்டிஷ்னல் லவ்வை ஒரு ஆண் பெண்ணும் எதிர்பார்க்குறாங்க, நான் மறுக்கவே இல்லை, ஆண் எதிர்பார்க்குறான். இந்த அன்கண்டிஷ்னல் லவ் அப்படிங்கிறது என்னன்னா, அவங்க சொன்னாங்கல்ல, இது மீ டைம் அது அதெல்லாம் தாண்டி எதுவாக இருந்தாலும் என் மனைவியிட போய் நான் சொல்லிட முடியும், என் மனைவியிட போய் நான் பேசிட முடியுங்கிற ஒரு வாய்ப்பை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் அவங்களால தீர்க்க முடியும். அப்படி தீர்க்கிறதுக்கு ஆண்கள் இன்னைக்கு ரெடியாக இருக்காங்கிறதான் இந்த நாலு செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து அப்துல் ரஹ்மான் சொன்ன ஒரு கவிதையோட முடிக்கிறேன். கூண்டு தாண்டது தான் கூண்டை உடைக்கிறது இருக்குல்ல, அதுதான் சுதந்திரம் தவிர கூட்டை உடைக்கிறது இல்லை. கூண்டை உடைக்கிறது தான் சுதந்திரம், கூண்டை உடைக்கிறது தான் விடுதலை, கூட்டை உடைக்கிறது இல்லை. இதுதான் அப்துல் ரஹ்மானுடைய கவிதை. அப்படி தான் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
இப்போ நட்ஷெல்ல சொல்லணும்னா ஆண் பாவம் பொல்லாத படமும் இதே தானா? இந்த இதை இதை நீங்கள் பேசுனதை டிஸ்கஸ் பண்ணுறது தான் ஆண் பாவம் பொல்லாத படமா?
ஆமா, ஆமா பிரதர். ஆக்சுவலா இந்த டாபிக் வச்சோனேயே இதற்கு தான் இந்த படமே அப்படின்னு தான் எங்களுக்கும் அப்படிதான் நாங்க இதை ஆரம்பிச்சதே. ஆண் பாவம் பொல்லாத ஆரம்பிக்கும் போது ரியோட்ட பேசினதும் நான் பேசினதும் அண்ணன் பே- எல்லாருமே அஹ், ரொம்ப நாளா இங்க பேசப்படாத இந்த உலகம், பேசப்படாத ஒரு வழி இருக்கு. அதனாலதான் அவங்களுக்குள்ள எங்கேயாவது ஒரு டீ கடையில ஒருத்தர் பேச ஆரம்பிச்சா படபட படபடன்னு எல்லாருமே அவங்களால எவ்வளவு கொட்டி தீர்க்க முடியுமோ கொட்டி தீர்த்துருவாங்க. ஆண்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கான இடமே இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. இது சரியான நேரமும் கூட. அண்ணன் சொல்ற மாதிரி எல்லா ரீதியிலையும் மனமாற்றம் ஏற்படக்கூடிய சூழல்ல என்னோட ஒய்ஃப் காலில் நான் விழுகிறது எனக்கு எந்த விதத்திலையும் எனக்கு மரியாதை குறைச்சல் இல்லைன்னு நினைக்கிற ஆண்கள் வளர்ந்துட்டாங்க. ஸோ அதை நம்ம கொஞ்சம் தட்டி கொடுத்தோம்னா இந்த ஜென்ரேஷன் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை சமமான ஒரு இடத்த நோக்கி கண்டிப்பா மூவ் ஆகுன்றதுதான் இந்த படம். ஸோ இந்த படத்துக்குள்ள விக்டிமைஸ் பண்ணப்படுற ஆண்கள், அதாவது நம்மளுடைய சட்ட ரீதியிலாகவும் அஹ் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மகளிர் காவல் நிலையத்துக்குள்ள போயிட்டு வர ஒரு ஆணினுடைய மனநிலை என்னவா இருக்கு, அந்த இடத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சாலே அவன் அக்யூஸ்டா தான் ட்ரீட் பண்ணப்படுறான் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு எல்லா விஷயத்தையும் பொதுவா இன்னைக்கு ஆண்கள் ச சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் பேசியிருக்கக்கூடிய படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. குறிப்பா ரொம்ப முக்கியமா இன்னைக்கு அதிகரிச்சுட்டு வரக்கூடிய இந்த டிவோர்ஸ்.